எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் பாபு சயின்டிபிக் ஆஸ்ட்ராலஜி சேனலின் விருச்சிக ராசி அன்பர்களே, உங்களை 2025 முதல் வாரம் 1 ஜனவரி 2025 முதல் 7/1/2025 இந்த 7 நாட்களுக்கு கிரகங்கள் தரக்கூடிய அனுகூலங்களையும் தொடர்ந்து திதி நட்சத்திரங்களுடைய சிறப்பையும் இந்த தொகுப்பிலே பார்ப்போம். எனது அன்பு நேயர்களே, உங்களுக்கு என்னுடைய இனிய 2025 ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். உங்களுக்கு இந்த வருடம் நிச்சயமாக பல நிலைகளிலிருந்து ஒரு விமோசனம் கிடைக்கும். எண்ணங்களிலே சாத்வீகமும் தெய்வீகத்தினுடைய உண்மையான நிலையும் புரிந்து தெய்வத்தினுடைய அனுகிரகத்தோடு இருக்கும்போது வெற்றி. அது மட்டுமல்ல, மிக மிக தெய்வீக அம்சங்களோடு நிறைந்த வாரமாக இது அமைந்திருக்கிறது. இந்த வருடம் துவங்கும் போதே உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியாக இருந்தாலும் கூட யோககாரகன் சுக்கிரனோடு இணைந்து, அந்த சுக்கிரன் உங்களுக்கு 12ஆம் இடத்து அதிபதி மற்றும் 7ஆம் இடத்து அதிபதி ஆகையினால வாழ்க்கை துணை வழியாக ஏதேனும் விரைய செலவுகள் இருந்தாலும் கூட சுப விரய செலவுகளாகவே தரக்கூடிய அமைப்பிலே இருக்கிறது. பொதுவிலே பார்க்கும்போது நிச்சயமாக இந்த வாரத்தை பொறுத்தவரை இந்த 1 முதல் 7 ஜனவரி 2025 ஒரு நல்ல பொறுப்பிலே இருக்கிறீர்கள் என்றால் நிச்சயமாக அங்கு சற்று கவனமாக இருங்கள். ஒரு அதிகாரியாக இருக்கிறீர்கள் என்றால் உங்களுக்கு மேல் அதிகாரி அல்லது ஆட்சி வர்க்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையிலோ அல்லது அவர்களுடைய கவனத்தை திசை திருப்பும் வகையிலோ எந்த செயலிலுமே ஈடுபடாமல் இருப்பது மிக மிக முக்கியம். பல நிலைகளிலே இந்த வாரத்தினுடைய கிரக நிலைகளை பார்க்கும்போது சற்று சவாலாக இருப்பது போன்று தோன்றினாலும் கூட 11ஆம் இடத்து அதிபதியான அந்த புதன் பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் நிலையில இருப்பது, சூரியனோடு இணைந்திருப்பது உங்களுக்கு நன்மை பல விஷயத்திலே தரும். சிறு தூர பயணங்கள் இருந்தாலும் கூட அதுல உங்களுக்கு லாபம் இருக்கும். மறைந்திருந்த விஷயத்திலே ஏதோ ஒரு பணத்தை முதலிலே போட்டு விட்டீர்கள், வரும் வராது என்று இருந்தீர்கள் என்றால் அந்த பணம் வருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் உங்களுக்கு தருகிறது. சவாலான பல கிரகநிலைகள் இந்த வாரத்துல இருந்தாலும் கூட உங்களுக்கு மனதை சந்தோஷமாக வைத்துக் கொண்டிருக்கும் போது, மற்றவர்களுடைய பேச்சிலே சற்றென்று கோபப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் இருக்கும் போது, உணர்வு பூர்வமாக எந்த வேலையும் அணுகாமல் திடீரென்று கோபப்படுவது, இந்த விஷயங்களை தவிர்க்கும் போது சரியான நேரத்தில் தூக்கம் இருந்தாலே படபடப்பு என்பது இல்லாமல் இருக்கும், ரத்த அழுத்தம் சீராக இருக்கும், உடல் நலத்தை சீராக வைத்திருக்க முடியும். கோபம் என்பது இல்லாமல் இருக்க வேண்டும். இந்த நாட்களிலே புத்தாண்டினுடைய மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும். வரக்கூடிய பஞ்சம சனியினுடைய சிறப்புகளை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக படபடப்பை தவிர்ப்பது என்பது மிக மிக முக்கியம்.
இந்த வாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு இந்த இரண்டிலே இருக்கக்கூடிய புதன் சூரியனோடு இணைந்த அந்த புதாதித்யம் கைப்பணத்தை எப்படி கையாள்வது என்று இப்போது உங்களுக்கு புரிய வரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். தேவையில்லாத வீண் செலவுகளை செய்து சிக்கலிலே மாட்டாமல் இருப்பது எப்படி என்று உங்களுக்கு புரியும். இந்த வாரம் நீங்கள் குடும்ப உறுப்பினர்களிடமிருந்து ஏதாவது எதிர்பார்த்து கொண்டிருந்தீர்கள் என்றால் எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்வது நல்லது. ஏனென்றால் நீங்கள் தொடர்ந்து ஏதேனும் எதிர்பார்ப்பதோ அல்லது அவர்களை அழுத்தம் தந்து பெறலாம் என்று நினைத்தாலும் கூட அவர்கள் எரிச்சல் அடையக்கூடிய அல்லது ஒரு கோபம் ஏற்படக்கூடிய முரண்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. ஆகையினால சிக்கலை தவிர்ப்பதற்கு, குடும்பத்திற்குள் பரஸ்பரம் அமைதி இருப்பதற்கு எதிர்பார்ப்பை குறைத்துக் கொள்வது அல்லது மற்றவர்களை வற்புறுத்தாமல் இருப்பது ஆரம்பத்திலிருந்தே உங்களுடைய குடும்ப வாழ்க்கையை சிறப்பாக வைக்கும். அதுபோல் பணியிடத்திலும் சரி, நட்பு வட்டாரத்திலும் சரி, சற்று விட்டு கொடுத்து இருப்பது மிக முக்கியம். தான் என்ற ஆதிக்க போக்கு ஏதாவது இருந்தால் அது உங்களுக்கு அதிர்ஷ்டமாக வர வேண்டிய விஷயத்தை கூட குறைத்துவிடும். ஏனென்றால் ராசிநாதன் செவ்வாய் பாக்கிய நிலையிலே சென்று இருக்கிறார். அங்கு நீச்சம் வக்ரம். எப்போதுமே இது இந்த நிலை என்பது செவ்வாய்க்கு நீச்சம் பெறக்கூடிய நிலைதான். ஆகையினால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது, நீச்சம் பெற்றிருக்கும் போது உங்களுடைய ராசிநாதன் கவனத்தோடு இருப்பது சிறப்பு. மேலும் மன அழுத்தத்திற்கு ஆளாகாமல் இருக்க வேண்டும். மனதை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும். மனதை மகிழ்ச்சியாக வைத்திருக்க வேண்டும். நல்ல செயல்களிலே மனதை நிலைத்திருக்க செய்ய வேண்டும். காதல் என்றாலும் கூட காதலிலே சிறு சிறு வாக்குவாதங்கள் ஏற்படும். அது சாதாரணமாக திருமணத்தை நோக்கி காதலிலே இருக்கும். தேவையற்ற உறவிலே இருக்கிறீர்கள் என்றால் அது நிச்சயமாக மன அழுத்தத்தை கூட்டும். ஆகையினாலே கவனம். மாணவர்களாக இருக்கிறீர்கள் என்றால் கல்வியில் தவிர வேறு எந்த விஷயத்திலும் உங்கள் கவனங்கள் சிதறக்கூடாது. உங்களுடைய உடல் நலம், உங்கள் குழந்தையினுடைய உடல்நலம், குடும்பத்தாருடைய உடல் நலத்தின் மீது சற்று கூடுதல் அக்கறை, கவனம் தேவை. சிறு சிறு விஷயங்கள் என்றாலும் கூட, சிறு சிறு நோய்கள் தென்பட்டாலும் கூட ஓவர் the counter மாத்திரைகளை வாங்கி போட்டுக் கொள்வது, நீங்களே மருத்துவர்கள் என நினைத்து உங்களுக்கு நீங்களாகவே மருத்துவம் செய்து கொள்வதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். வாழ்க்கையிலே அது போன்ற நிலை இருந்தால், அதாவது அது போன்ற நீங்களாகவே மருத்துவம் செய்து கொள்வது என்ற நிலை இருந்தால் அது நிச்சயமாக பல சவாலான நிலைகளை உங்களுக்கு வாழ்க்கையில் ஏற்படுத்தும். கணவன் மனைவி பேசும்போது கூட சற்று வார்த்தைகளில் இனிமையை கடைபிடிப்பது என்பது மிக மிக முக்கியம். ஒருவருக்கொருவர் எடுத்தெறிந்து பேசுவது என்றெல்லாம் இருந்தால் அதை முற்றிலும் தவிர்க்க வேண்டும். கூட்டு தொழில், நட்பு வட்டாரத்தோடு சேர்ந்து ஏதேனும் வெளியூருக்கு செல்வது போன்ற விஷயங்கள் இருந்தால் அதில் பொறுமை வேண்டும், நிதானம் வேண்டும். கூட்டாளிகளோடு, நட்பு வட்டாரத்தோடு, உறவினர்களோடு பகை கொள்ளாமல் இருக்க வேண்டும். சற்றென்று ஏதேனும் ஈகோ பிரச்சனை வந்துவிடக்கூடிய அமைப்பு. ஏனென்றால் ஈகோவிற்கு ஆட்படக்கூடிய தான் என்ற ஆதிக்க மனநிலை, ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ் வருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலைகள் தருகிறது. அப்படி எந்த ஒரு நிலையிலும் பிரச்சனைகள் இல்லாமல் இருந்து கொள்வது என்பது சிறப்பு. பெரும்பாலும் இந்த அர்த்தாஷ்டம சனி முடியக்கூடிய நிலையில உங்களுடைய கடந்த வாழ்க்கையிலே நட்பு உறவுகளை பகைத்திருக்கிறீர்கள் என்றால், அதுவும் நெருங்கிய உறவுகளை எப்படியாவது உங்களுடைய சாமர்த்தியம் என்று சொல்லி உங்களுடைய பதவியையோ அல்லது பவுசையோ காட்டுகிறேன் என்று உறவு நட்புகளை பகைத்திருந்தீர்கள் என்றால், அதை சீர் செய்யவில்லை என்றால் அர்த்தாஷ்டம சனி செல்லும் போது வரங்களை தருவதற்கு சற்று தாமதமாகும். ஆகையினாலே அதிலே கவனம். உறவு நட்பு சுற்றும் நட்பும் சூழ இருப்பதுதான் மிக முக்கியம். அதிலே நீங்கள் ஏதேனும் போலித்தனம் இருந்தால் அதை உடனடியாக இந்த 2025 கைவிட்டு நல்ல நிலைக்கு மாறுவது என்பது சிறப்பு. இந்த வாரம் அப்படி அனுகூலத்தை தரும். காரணம், சனி பகவான் இதுவரை ராகுவினுடைய சதய நட்சத்திரத்திலே இருந்த சனி பகவான் பூரட்டாதி குருவினுடைய நட்சத்திரத்திலே மாறிய ஒரு அற்புத வாரம். இந்த வார துவக்கத்திலிருந்து அப்படித்தான் இருக்கும். ஆகினாலே அந்த சிறப்புகளை நீங்கள் பெறுவதற்கான முயற்சி, சுற்றம், நட்பு இவற்றினுடைய அந்த சிறப்புகளை பெற வேண்டும். நல்ல ஒரு ரிஷி முனிகள் இருக்கக்கூடிய வாழ்ந்த நிலைகளுக்கு சென்று பார்த்து வருவது சிறப்பை ஏற்படுத்தும். சிவ வழிபாடு என்பது உங்களுக்கு உயர்வை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே மாலை வேளையிலே முருகன் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்வது, அது மட்டுமல்லாமல் ராகுகால வேளையில உக்ரதெய்வ சன்னிதானங்களுக்கு சென்று நல்ல எண்ணத்தோடு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுவது என்பது வெற்றியை தரும். எந்த விதமான மனதில் ஏற்படக்கூடிய புதிய புதிய குழப்ப சிந்தனைகளை தவிர்ப்பது நல்ல குருவினுடைய ஒரு ஆலோசனை கேட்டு, பெற்றோர் பெரியோர் அல்லது உங்களுடைய உற்ற நண்பர்களுடைய ஆலோசனை கேட்டு நடப்பது சிறப்பு. குடும்பத்திலே இந்த நேரத்தில் ஒரு நற்செய்தி ஏதேனும் ஒன்று குழந்தை சார்ந்த விஷயத்துல இருக்கும். நிச்சயமாக அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியதாக அமையும். இந்த வாரத்தை பொறுத்தவரை மற்றவர்களுடைய ஒத்துழைப்பு உங்களுக்கு தேவை. ஆகையினால பெற்றோர், பெரியோர், உற்றார், உறவினர், நண்பர்களை பகைத்து கொள்ளாமல் இருப்பதே பரிகாரமாக வைத்துக் கொள்ளுங்கள். கோபத்தை குறைத்து உங்களுடைய செயல்பாடுகளை வைத்திருந்தால் மனதிலே சந்தோஷம் நிலைக்கும். அன்பு நேயர்களே, 2024ஆம் ஆண்டினுடைய கடைசி இரு நாட்கள், அதாவது டிசம்பர் 30 மற்றும் 31 மற்றும் ஜனவரி 2025 துவங்கி 5ஆம் தேதி வரை இந்த நாட்கள் என்பது கலியுகம் குரோதி வருடம் மார்கழி மாதம் 15 முதல் 21 வரை குரு ரிஷபத்திலே வக்ரம், சனி பகவான் கும்பத்திலே மூல திரிகோணம் பெற்று அற்புத அருள். குருவினுடைய வக்ர பார்வை என்பது கன்னி, விருச்சிகம், மகரம் ராசிகளிலே, சனியுடைய பார்வை சிம்மம், விருச்சிகம், மேஷத்திலே, செவ்வாய் நீச்சம் மற்றும் வக்ரம் கடகத்தில், பார்வை துலாம், மகரம், கும்பம் ராசிகளிலே. ஆகையினாலே சனி பகவான் மற்றும் செவ்வாய் சஷ்ட அஷ்டக அமைப்பிலே இருக்கிறது. ஆகையினால் இந்த நிலைகளிலே கவனம் என்பது நிச்சயமாக தேவை. 5 ஜனவரியிலே புதன் தனுசோடு இணைந்து தனுசிலே சென்று சூரியனோடு இணைந்து புத ஆதித்ய யோகத்தை தருகிறது. சந்திரன் வாரத்தினுடைய துவக்கத்தில் 30, 31 ஆகிய நாட்களில் சூரியன் சந்திரன் அமாவாசை யோகம், இதுவும் ஒரு அற்புதம் தான். ஜனவரி 1, 2 மற்றும் 3 சந்திரன் மகர ராசியிலே நீச்ச வக்ர செவ்வாயினுடைய 7ஆம் பார்வையில், ஜனவரி 4 மற்றும் 5 சனி பகவான், சுக்கிரன், சந்திரன் இந்த மூன்றும் இணைவு மற்றும் செவ்வாய், நீச்ச செவ்வாயினுடைய வக்ர செவ்வாயினுடைய அஷ்டம பார்வையிலே புணர்ப்பு யோகமாக இதை மாற்றிக்கொள்வதற்கு அற்புதத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. திங்கட்கிழமை குரோதி வருடம் மார்கழி 15 இந்த டிசம்பர் மாதத்திலே 30/12/2024 இரவு 3:56 AM வரை அமாவாசை, பின்னர் பிரதமை. இந்த நாளினுடைய நட்சத்திரம் மூலம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை, பிறகு பூராடம் இரவு 11:57 வரை. திங்கட்கிழமை சித்த யோகம், சர்வ அமாவாசை, சோமாவதி அமாவாசை என்றும் சொல்வார்கள். திங்கட்கிழமையிலே அமாவாசை வருவது. இதற்கு பிரதட்சண அமாவாசை என்றும் பெயர். பிரதட்சணம் என்றாலே சுற்றி வருவது. அரச மர வேரிலே பிரம்மா, தண்டிலே விஷ்ணு, மையத்திலே சிவன் என்று இருப்பதாக ஐதீகம். ஆகையினாலே அரச மரத்தை 108 முறை மாலை 6 மணிக்கு மேல் வலம் வந்து மும்மூர்த்திகளை வழிபடுவது மிக அற்புத பலன்களை தரும். ஒரு தட்டிலே ஒரு 108 பூக்களை வைத்துக் கொண்டு ஒவ்வொரு சுற்று முடிந்தவுடனும் ஒவ்வொரு பூவை போட்டு அரச மரத்தை வேண்டுவது என்பது மிக அற்புதம். சுப ஓரை என்றால் மாலை 6 மணிக்கு இதை செய்யலாம் திங்கட்கிழமை. இது தெரிந்த மந்திரங்களை நீங்கள் சொல்லிக்கொண்டு இதை வலம் வருவது என்பது சிறப்பை தரும். 48 நாட்களிலே நினைத்தது நடக்கும் என்று நம் முன்னோர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த நாள் திங்கட்கிழமை அன்று திரு நெடுந்தாண்டகம் எனும் திருமங்கை ஆழ்வாரின் பாசுரங்களை படிக்க இது ஏற்ற அமைப்பை தரக்கூடிய நாள். ஆஞ்சநேயர் ஜெயந்தி தமிழகத்திலே ஆஞ்சநேயர் பிறந்த நாளாக இது கொண்டாடப்படுகிறது. கமலா ஜெயந்தி, அதாவது அம்பாளுக்கு அவதாரங்கள் 10, அதில் ஒன்று இது கமலா. பராசக்தி வழிபாடு இந்த நாளிலே மிக அற்புதத்தை தரும். பரசு ராமரை வழிபாடு செய்த சிறப்பு பலன் தரும். அது மட்டுமல்லாமல் சுக்கிர தோஷம் ஜாதகமாக இருந்தால் அந்த ஜாதகத்திலே சுக்கிர தோஷ பரிகாரத்திற்கு இந்த நாளில இந்த வழிபாடுகள் எல்லாம் மிக அற்புதத்தை தரும். பிண்டபர் பித்ரு யாக யஜ்யத்தை செய்வது என்பது முன்னோர்களின் மூலமாக, மூத்தோர்களின் மூலமாக நலன்களை உங்களுக்கு தரக்கூடியதாக அமைக்கக்கூடிய திங்கட்கிழமை. அடுத்தது 31/12/2024 மார்கழி 16 செவ்வாய்க்கிழமை 2024 ஆங்கில ஆண்டின் கடைசி நாள். இரவு 3:22 AM வரை பிரதமை, அதன் பின்னர் திதியை. பூராடம் நட்சத்திரம் பூராடம் இரவு 12:03 AM வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம் இரவு 12:03 வரை சித்த யோகம், பின்னர் பிரபல அரிஷ்ட யோகம். இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு, விளக்கேற்றி வழிபாடு இந்த நாளில வெற்றியை தரும். புஷ்ய சுத்தம் என்பார்கள், தெலுங்கு புஷ்ய மாத துவக்கம். அது மட்டுமல்லாமல் திரு அத்தியனம் என்று சொல்வார்கள். 100 பாசுரங்களை பெருமாளுக்கு இன்று முதல் பாடத் துவங்குவார்கள். அதாவது பகல் 10 உற்சவம் துவங்கக்கூடிய நாள்.
அடுத்தது புத்தாண்டு, உங்களுக்கு ஆங்கில புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களோடு 1 ஜனவரி 2025 குரோதி மார்கழி 17 புதன்கிழமை. புதன்கிழமை பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். அப்படி ஒரு புதனிலே உங்களுக்கு 2025ஆம் ஆண்டு கிடைத்திருக்கிறது. இரவு 2:24 AM வரை துதியை, அதன் பின்னர் திருதியை. நட்சத்திரம் உத்திராடம் இரவு 11:46 PM வரை, பிறகு திருவோணம். நாள் முழுவதும் ஜனவரி 1 புத்தாண்டன்று நாள் முழுவதும் அமிர்த சித்த யோகமாக அமைகிறது. ஆங்கில புத்தாண்டு சுப நாள். இந்த நாளிலே அவசிய நல்ல காரியங்கள் அனைத்தையும் செய்யக்கூடிய அற்புதம். வளைகாப்பு, பெயர் சூட்டுதல், மங்கள நீராட்டுதல் போன்ற எல்லா விஷயங்களும் செய்யலாம். இந்த நாள் மாலை வேளையிலே சந்திர தரிசனம், அதாவது மூன்றாம் பிறைக்கான ஞாபக சக்தி கூடும், திருமண அருள் கிடைக்கும். அது மட்டுமல்லாமல் தம்பதியரினுடைய ஒற்றுமை, பாசம், பண்பு மேலோங்கும், குழந்தை வரம் நிச்சயமாக பெற இந்த சந்திர தரிசனம் என்பது ஒரு மிக முக்கிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. ஆகையினால் சந்திர தரிசனத்தை பார்ப்பது அற்புதம். அதன் பின்னர் விநாயகர் வழிபாடு என்பது உங்களுக்கு தடைகளை நீக்கி வெற்றிக்கான வழிகளை திறந்துவிடும். அடுத்து குரோதி வருடம் மார்கழி 18 வியாழக்கிழமை ஜனவரி 2 2025 இரவு 1:08 AM வரை திருதியை, பின்னர் சதுர்த்தி. நட்சத்திரம் திருவோணம் இரவு 11:10 PM வரை, பிறகு அவிட்டம். நாள் முழுவதும் சித்தயோகம், சுப நாள். அவசிய எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். ஸ்ரவண விரதம், பெருமாள் வழிபாடு. இந்த நாளிலே ஹயக்ரீவருக்கான வழிபாடு செய்வது தொழில், கல்வி மற்றும் திருமண வரம் இவை எல்லாவற்றிற்கும் அற்புதத்தை தரும். நோயற்ற வாழ்வு, குறைவற்ற செல்வத்தை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 19 வெள்ளிக்கிழமை ஜனவரி 3 2025 இரவு 11:39 PM வரை சதுர்த்தி, அதன் பின்னர் பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி. நட்சத்திரம் அவிட்டம் இரவு 10:21 PM வரை, பிறகு சதயம். சுபநாள், எல்லா நல்ல காரியங்களும் செய்யலாம். மாத விநாயகர் சதுர்த்தி வழிபாடு, பெண் பார்க்க வரன் பார்க்க ஏற்ற நாளாக இது அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 20 சனிக்கிழமை ஜனவரி 4 2025 இரவு 10:01 PM வரை பஞ்சமி, அதன் பின்னர் சஷ்டி. சதய நட்சத்திரம் இரவு 9:23 PM வரை, பிறகு பூரட்டாதி. இரவு 9:23 வரை அமிர்த யோகம், பின்னர் மரண யோகம். தனுர் மகா வியாதிபாதம். வியாதிபாதம் ஆகினாலே முன்னோர் வழிபாடுக்கு ஏற்ற நாளாக அமைகிறது. வியாதிபாத சிரார்த்தம், இந்த நாளில சிரார்த்தம் செய்வது முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்ற நாளாக அமைகிறது. அடுத்தது குரோதி வருடம் மார்கழி 21 ஞாயிற்றுக்கிழமை ஜனவரி 5 2025 8:15 PM வரை சஷ்டி திதி, அதன் பின்னர் சப்தமி. நட்சத்திரம் பூரட்டாதி 8:18 PM வரை, பிறகு உத்திரட்டாதி. இரவு 8:18 வரை சித்த யோகம், பின்னர் அமிர்த யோகமாக அமைகிறது. இந்த நாள் நகரத்தார் பிள்ளையார் வழிபாடு, பிள்ளையார் விரதம் இருக்கக்கூடிய நாளாக அமைகிறது. முருகன் வழிபாடு, சஷ்டி முருகனுக்கான உகந்த நாள். சஷ்டி வழிபாட்டிலே முருகனை வழிபடுவது என்பது உங்களுக்கு வளர்ச்சிக்கான பாதையை தரக்கூடிய அற்புதத்தை ஏற்படுத்தும். அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த பதிவை மற்றவங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.